ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
ஈசாயின் அடிமரமே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் வேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிளை எண்ணப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாசனாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம். துதியில் மகிழ்வோனே உமக்கு ஸ்தோத்திரம். துதிகளில் பயப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். துதியின் மத்தியில் வாசம் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்தில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனை போற்றி பாடுங்கள், பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள். தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜா, கர்த்தருடனே அவரை போற்றி பாடுங்கள். ஆமேன்.